ஹலோ மக்களே, கள்ளச்சாராய பலி annamalaiக்கு போன் போட்ட அமித்ஷா, ரிப்போர்ட் டெல்லி பறக்குதாம். கள்ளக்குறிச்சி ஹாய் மக்களே, கள்ளச்சாராய பலி annamalaiக்கு போன் போட்ட அமித்ஷா, ரிப்போர்ட் டெல்லி பறக்குதாம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலி சம்பவம் பற்றிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தன்னிடம் தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்ததாக பாஜக மாநில தலைவர் annamalai கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்துள்ளது. மேலும் சுமார் தொண்ணூறு பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விஷ சாராயம் அருந்தி பலியானோர் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து பாஜக மாநில தலைவர் annamalai ஆறுதல் கூறினார். உயிரிழந்தோரின் குடும்பத்தினரையும் நேரில் சந்தித்து annamalai ஆறுதல் கூறினார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பத்தினர் ஒவ்வொரு வீடாக சென்று நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த தமிழக பாஜக தலைவர் annamalai மத்திய அரசு சார்பில் அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் பெற்றுத்தரப்படும் என உறுதியளித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய annamalai, கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மத்திய அரசின் திட்டங்கள் மூலம் உதவிகள் வழங்கப்படும். பலியானோர் குடும்பங்களுக்கு தமிழக பாஜக சார்பில் தலா ஒரு லட்சம் நிவாரணம் வழங்கப்படும். கள்ளச்சாராய பலி சம்பவம் பற்றிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்னிடம் தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்தார். இது தொடர்பான விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். நாகரிகமான சமுதாயத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் எதுவும் நடக்கக்கூடாது என நினைக்கிறோம். கள்ளச்சாராயம் விற்பனை கிராமங்களில் நடைபெறவில்லை, மாவட்ட தலைநகரின் மையப்பகுதியில் நடந்துள்ளதாம். பாக்கெட் சாராயம் விற்பனை நடைபெற்றதை அரசு வேடிக்கை பார்த்து கொண்டு உள்ளது. இறந்து போனவர்கள் அன்றாடங்காட்சிகள். அவர்களால் தினமும் போய் விலை அதிகமாக உள்ள டாஸ்மாக் மதுபானங்களை குடிக்க முடியாததால் கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். முன்னதாக பாஜக மாநில தலைவர் annamalai வெளியிட்ட அறிக்கையில், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தினால் முப்பத்தஞ்சுக்கும் அதிகமான உயிர்கள் பறிபோயிருக்கின்றன என்ற செய்தி மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. திமுக ஆட்சியில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் நடைபெற்றுள்ள கள்ளச்சாராய உயிரிழப்பு உயிரிழப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் ஏற்பட்டதைப் போல தமிழகம் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்கிறதா என்ற அச்சத்தை உண்டாக்குகிறது. நேற்றைய தினம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சரை பதவி விலக்கம் செய்ய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனால் கடந்த ஆண்டு சுமார் அறுபது உயிர்கள் கள்ளச்சாராயத்தினால் பறிபோனதற்கு பின்னரும் முதலமைச்சராக தொடர தனக்கு தார்மீக உரிமை உள்ளதா என்பதை அவர் எண்ணி பார்க்க வேண்டும். தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காமல் பல உயிர்கள் பலியாகும் வண்ணம் தொடர்ந்து மெத்தன போக்கில் செயல்பட்டு வரும் திமுக அரசின் கையாலாகத்தை கண்டித்து வரும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக பாஜக சார்பாக மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது என தெரிவித்து முன்னதாக இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கள்ளக்குறிச்சி சென்று பாதிக்கப்பட்டோரை சந்தித்தார். மேலும் தேதி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட தலைவர்களும் பாதிக்கப்பட்ட மக்களும் நேரில் சென்று ஆறுதல் கூறினர்.